வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த தினம் தான் இன்னைக்கு. இந்த அற்புதமான நாள்ல நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை சொல்லிட்டு எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும், கடவுளுடைய ஆசையும் அருளும் எப்போதுமே நமக்கு இருக்கணும், கிடைக்கணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு நம்ம டாபிக் உள்ள போகலாம். ஜீன் ஜோசப் அப்படிங்கிற பேரு தான் கடந்த 3 நாட்களாக ட்ரெண்டிங்கு. கவர்னர் கிட்ட இருந்து நான் பட்டம் பெற மாட்டேன், ஏன்னா கவர்னரு தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எதிராக செயல்படுறாரு, நான் திராவிட மாடலை ஃபாலோ பண்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜீன் ஜோசப் பேட்டி கொடுக்க, அடுத்த 2வது நிமிஷத்திலே ஜீன் ஜோசப் யாரு, ஜீன் ஜோசப்புடைய கணவன் பேர் என்ன, அவர் திமுக என்ன பொறுப்புல இருக்காரு அப்படின்னு பயோடேட்டாவையே பாஜகவினர் ஷேர் பண்ணிட்டாங்க. அதோடு மட்டும் இல்லாம பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. மேலும் அந்த ஜீன் ஜோசப்புடைய கணவர் குறித்து பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அண்ணாமலை முன் வச்சிருக்காரு. அதுதான் நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் பெரிய ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்காரு? சிறு குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை தேடி பிடித்து பதவி கொடுத்து அழகு பார்த்து அவர்கள் பெரிய குற்றங்கள் செய்யும் போது கண்டு கொள்ளாமல் அவர்கள் மூலம் வரக்கூடிய வருமானத்தில் மட்டுமே குறியாக இருப்பது திமுக கட்சியின் வரலாறு, இதனால் பாதிக்கப்படுவது சாதாரண பொதுமக்களே அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், சிறு குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை தேடி பிடிச்சு பதவி கொடுத்து அழகு பார்த்து அவர்கள் பெரிய குற்றங்கள் செய்யும் போது கண்டு கொள்ளாமல் அவர்கள் மூலம் வரக்கூடிய வருமானத்தில் மட்டுமே குறியாக இருப்பது திமுக கட்சியின் வரலாறு, இதனால் பாதிக்கப்படுவது சாதாரண மக்களே. ஜீன் ஜோசப்புடைய கணவர் ராஜன் இருக்கார்ல, அவரு நாகர்கோவில் திமுக மாநகர இணை செயலாளராக இப்ப இருக்காரு. ஆனா சில வருடங்களுக்கு முன்பாக இந்த ராஜனை கோழிராஜன், தடியன் ராஜன் அப்படின்லாம் அழைக்கப்பட்டு வந்தார். அப்படிதான் கூப்பிடுவாங்களாம், கோழிராஜன், தடியன் ராஜன் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. தன் மீது பல குற்றச்சாட்டுகள் கொண்ட ஒரு நபர் அவரு. நாகர்கோவிலில் உள்ள புகழ்பெற்ற சவேரியார் கோவிலுக்கு அரசாங்கம் வழங்கிய 1.5 கோடி ரூபாய் நிதியை இந்த கோழிராஜன் சுருட்டி விட்டதாகவும் அந்த பணத்தில் பல சொத்துகளும் மனைவி பெயரில் இன்னோவா காரும் வாங்கி இருப்பதாகவும் நாகர்கோவில் மக்கள் புகார் சொல்றாங்க. இது தவிர தன்னை எதிர்ப்பவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுப்பதும், பள்ளி அருகே குடித்துவிட்டு மாணவ மாணவியருக்கு தொந்தரவாக கூச்சலிடுவதாகவும் கோழிராஜன் மீது நாகர்கோவில் கோட்டாறு பரதர் தெற்கூர் மக்கள் கலெக்டர் ஆபீஸு, எஸ்பி கிட்ட எல்லாம் வந்து புகார் அளித்துள்ளனர். ஆனால் இதுவரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கப்படலை. எப்படி தன்னை எதிர்ப்பவர்களுக்கு எதிராக கொலை மிரட்டல் விடுறாரு அப்படின்னும், ஸ்கூல் பக்கத்தில் குடிச்சுக்கிட்டு மாணவ மாணவியருக்கு தொந்தரவாக கூச்சலிடுவதாகவும் இந்த கோழிராஜன் மீது மக்கள், நாகர்கோவில் கோட்டாறு பரதர் தெற்கூர் மக்கள் வந்து கலெக்டர் எஸ்பி கிட்ட எல்லாம் வந்து புகார் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அவர் மேலே ஆக்ஷன் வந்து எடுக்கப்படலை. பொதுமக்கள் தன் மீது கொடுத்த புகாரை திசை திருப்புறதுக்காக தான் கவர்னர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் நாடகம் ஆடி இருக்கிறார் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கோட்டாறு புனித சவேரியார் ஆலயத்தை புதுப்பிக்கும் பணிக்கு தமிழக அரசாங்கம் 2,28,00,000 ரூபாய் ஒதுக்கீடு பண்ணி அதில் முதல் கட்டமாக அதில் 50% 1.25 கோடி ரூபாய் வழங்கி இருக்கு.
ஆனால் இந்த நிதியை தான் அந்த கோழிராஜன் வந்து சுருட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்லாம் புகார் கொடுக்குறாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கிட்ட அந்த சட்டத்தின்படி இந்த 1.25 கோடி ரூபாய்க்கு என்ன பணி செய்யப்பட்டுச்சு, புதுப்பிக்கக்கூடிய அந்த ஆலயத்தை புதுப்பிக்கக்கூடிய பணி என்னென்ன முடிஞ்சிச்சு, வரவு செலவு கணக்கு வேணும் அப்படின்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கிட்ட கேட்டால் ப்ராப்பரான பதில் வந்து இல்லை. ஸ்கூல் பக்கத்தில் குடிச்சுக்கிட்டு கூச்சலிடுறாரு அப்படின்னு ஊர் மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவர் மேலே, இந்த கோழிராஜன் மீது எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கப்படலை. தொடர்ந்து சமூக விரோதிகளுக்கு பதவி கொடுத்து அவங்கள தம் பக்கத்திலே வைத்திருக்கக்கூடிய கட்சியாக திமுக இருக்கு அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட இந்த பதிவு ஒரு பெரிய சுனாமி பூகம்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு சமூக வலைதளத்தில். இப்போ அண்ணாமலை அவர்களுடைய அறிக்கையை பார்த்துட்டு பாஜகவினர் என்ன தெரியுமா சொல்றாங்க? இதுக்கு பேர் தான் வாயை கொடுத்து வம்படியா மாட்டிக்கிறது. கவர்னர் கிட்ட பட்டத்தை வாங்கிட்டு பேசாம கடந்து போயிருந்தா எதுவும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் கவர்னர் கிட்ட நான் பட்டம் பெற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போட்டு அதனால மொத்தமாக மாட்டிக்கிட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் சொல்றாங்க. இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.